MAL உங்களுக்காகவே. கருட புராணம் இந்து புராணங்களே ஒன்றாகும். இது கருடாழ்வார் மகாவிஷ்ணுவிடம் கேட்டும் கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாக அமைந்துள்ளது. நிறைய பேருக்கு கருட புராணம் பற்றி தெரிந்திருக்கும். தெரியாதவர்களுக்கு, அதை படிக்காதவர்களுக்கு தான் பதிவு. ஒரு மனிதன் இறந்தவுடன் அவன் ஆன்மாவிற்கு கொடுக்கப்படும் தண்டனைத்தான் கருட புராணம் பெரும்பாலும் விளக்குகிறது. மனிதன் என்ன தவறு செய்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனைகள் அங்கே கிடைக்கும். சிறு தவறுகளிலிருந்து பெரிய தவறுகள் வரை கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். இதை படித்தவர்களுக்கு தவறு செய்ய எண்ணம் வரவே வராது. ஆன்மாவுக்கு அவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கிறது. சொத்தை அபகரிக்கிறவர்களுக்கு இங்கேயும் தண்டனை உண்டு, மேலுலகத்திலும் தண்டனை உண்டு என்பதை மறந்துவிடாதீர்கள். இதைத்தான் கருட புராணம் அதிகமாக விவரிக்கிறது. பேங்க் கட்டுவதாக எண்ண வேண்டாம், உண்மை அதுதான். கருட புராணம் படித்தவர்கள் தெரியும். தவறு செய்தவர்கள் தங்கள் பாவங்களை குறைத்து கொள்ள மிருகங்களுக்கோ அல்லது பறவைகளுக்கோ அல்லது இயலாத மனிதர்களுக்கோ சிறு தர்மமோ உதவியை செய்தால் பாவம் கொஞ்சம் குறையும், நிச்சயமாக குறையும். அனைவருமே கருட புராணம் படியுங்கள். அப்பொழுதுதான் நாட்டில் தவறுகள் குறையும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.